முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தேசிய பட்டியலை வந்து காசு கொடுத்து எடுக்கிற குரூப்பும் இருந்தது. அவங்க வந்து எனக்கு உண்மையா அழுகையே வந்துருச்சு. நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னுடைய சமுதாயம் வந்து இனி அடுத்த தலைமுறைக்கு வந்து நல்லா இருக்கணும். இப்படியே இருநூறு வருஷமா மலையகத்துக்குரிய ஒரு ஒழுங்கான பிரதிநிதித்துவம் இருக்கா? அப்படித்தான் பிரதி பிரதிநிதித்துவம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களே. பிரபுத்துவம்னு ஒன்று இருக்கு இல்லையா? விழிப்புலனற்றோர் சார்புல வந்து ஒருத்தர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் என்பிபி சார்புல வந்து இப்போ எஸ்ஜேபிக்குள்ள ஒரு மிகப்பெரிய குழப்பம் போயிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு சீசன்லயும் பார்லிமெண்ட்லயும் பாத்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தர் வருவாங்க, சீரியஸா போறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்க, ஃபயர் கிளப்புறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்க. இந்த வாட்டி என்டர்டைன்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஆல்ரெடி ஒரு ஆள் செலக்ட் ஆகி இருக்காரு. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான், welcome to C G C talk show. This is me Fathima Rinosa. இன்னைக்கு செய்தி கொஞ்சம் லேட் ஆகி வந்திருக்கும், வேற வேலைகள் இருந்தது. இன்னைக்கு ஒரு செய்தியை பார்த்து நான் ரொம்ப மலைச்சு போயிட்டேங்க. என்ன எதுன்னு தானே கேட்குறீங்க, உங்களுக்கும் ஆச்சரியமா தான் இருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும், கடந்த பொது தேர்தல் இரண்டு நாட்களுக்கு முன்பாக நடந்தது, நவம்பர் பதினான்காம் தேதி. எத்தனை ஆசனங்கள் என்பிபிக்கு போனது, எத்தனை ஆசனங்கள் எஸ்ஜேபிக்கு போனதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த தடவை வந்து நாடாளுமன்றத்துக்கு இருபத்தொரு பெண்கள் தெரிவு செய்யப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு என்பிபியினுடைய நேஷனல் லிஸ்ட் தேசிய பட்டியல் விவரம் பதினெட்டு பேர் வந்து வெளியிட்டு இருக்காங்க தேர்தல்கள் ஆணைக்குழு. அதுல ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்களும் ஒரு சட்டத்தரணி. ஆக மொத்தத்துல இருபத்தி இரண்டு பெண்கள் வந்து இந்த முறை நாடாளுமன்றத்துக்கு வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. இதுல நீங்க ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கணும், இந்த தடவை இருக்கிற இருபத்தி ரெண்டு பெண்கள்லையும் கிட்டத்தட்ட பத்து சட்டத்தரணிகள் வந்திருக்காங்க. அதோட ஒரு முன்னாள் ராணுவ அதிகாரியும் வந்து திகாமடுல்ல மாவட்டத்துல போட்டிட்டு நாடாளுமன்றத்துக்கு தெரிவா இருக்காங்க. ஆசிரியர் இருக்காங்க, ஆஹ் தொழிலதிபர்கள் இருக்காங்க. இப்படி நிறைய பேர் பெண்கள்ல இந்த முறை தெரிவு செய்யப்பட்ட இருபத்தி ரெண்டு பெண்களும் யாரும் சும்மா கும்மா பெண்கள் கிடையாது, எல்லாமே குவாலிஃபிகேஷனோட இருக்கிறவங்க. அதை தாண்டி இந்த தடவை என்பிபியில வந்து நாடாளுமன்றத்துக்கு செலக்ட் ஆயின ஆட்கள்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சு டாக்டர்ஸ் மாதிரி இருக்காங்களாம், அதோட இருபத்தி ஒரு டீச்சர் மாதிரி இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதை தாண்டி பல லாயர்ஸ் மாரும் இருக்காங்க, பதினாறு லாயர்ஸ் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மலைச்சு போன விஷயம் அப்படின்னா என்னன்னு தானே கேக்குறீங்க. இந்த வாட்டி நாடாளுமன்றத்துக்கு முதல் முறையாக, அதாவது ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்திலேயே வரலாற்றிலே முதன் முறையாக விழிப்புலனற்றோர் சார்புல வந்து ஒருத்தர் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் என்பிபி சார்புல வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். இது தாண்டி அவரை நான் சொல்றதுக்கு முன்பாக அந்த பதினெட்டு பேரும் யாருன்னு உங்களுக்கு நீங்க செய்திகள்ல பார்த்திருப்பீங்க. அந்த பதினெட்டு பேரோட குவாலிஃபிகேஷன் என்னன்னு கேட்டாக்க, என்னப்பா இப்படி இவ்வளவு பெரிய ஒரு டீம் இந்த கட்சிக்குள்ள இருந்ததா, இந்த கட்சிக்குள்ள இத்தனை இவ்வளவு பேர் இருக்காங்களா, இவ்வளவு குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தேசிய பட்டியலை வந்து காசு கொடுத்து எடுக்கிற குரூப்பும் இருந்தது. அதாவது நேத்து தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க சொன்ன விஷயம், நீங்க தேசிய பட்டியல் கொடுக்கறதா இருந்தா ஒண்ணு நீங்க ஆல்ரெடி தேசிய பட்டியலுக்கு பரிந்துரை செய்யப்பட்ட ஆளா இருக்கணும், இல்லைன்னா தேர்தலில் போட்டி போட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படாத தெரிவு செய்யப்படாதவராக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. வெளியே இருந்து யாரையும் தேசிய பட்டியலுக்குள்ள கொண்டு வர முடியாது அப்படிங்கறத ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா என்பிபியினுடைய நேஷனல் லிஸ்ட் இன்னைக்கு வெளியாக இருந்தது, சர்வஜன பலய கட்சியினுடைய நேஷனல் லிஸ்ட் வெளியாக இருந்தது, தமிழரசு கட்சியினுடைய நேஷனல் லிஸ்ட் வெளியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் நம்ம என்பிபில இருந்து ஸ்டார்ட் பண்ணும் பொழுது பதினெட்டு பேர்ல நான் முன்னாடி சொன்ன மாதிரி ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு தேசிய பட்டியல் இந்த தடவை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறது வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி கிடைச்சிருக்கு. அதுல ஒரு பெண்ணும் இருக்காங்க, ஒரு முஸ்லீம் ஒருத்தரும் இருக்காங்க. மற்றது நம்ம வந்து இப்ப பார்க்க போறோம். இதுல வந்து முதலாவது இருக்கிறவங்க வந்து பிமல் நிரோஷன் ரத்நாயக்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், கொழும்பு மாவட்டத்துல தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்றத்துக்கு தெரிவான சமன்மலி குணசிங்க அவர்களுடைய கணவர் தான் பிமல் ரத்நாயக்க. இவரு ஆஹ் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், யூனிவர்சிட்டி ஆஃப் மொரட்டுவ மொரட்டுவ யூனிவர்சிட்டியில படிச்ச ஒருத்தர். டாக்டர் அனுர கருணா திலக்க, இவர் வந்து சீனியர் லெக்சரர் கலனி யூனிவர்சிட்டின்னு சொல்றாங்க. உபாலி பன்னிலகே யூனிவர்சிட்டி ஆஃப் ருஹுனு, அதாவது ருஹுனு யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா இருந்தவர், ஃபார்மர் டீனா இருந்தவர். எரங்க உதேஷ் வீரரத்ன, இவர் ஒரு கம்பெனி சிஇஓ மற்றும் ஐடி இன்ஜினியரா இருக்காரு. Aruna Jayasekara retired major general, retired major ஜெனரல்ங்க இவங்க என்பிபி நேஷனல் லிஸ்ட்ல. அடுத்தது டாக்டர் ஹர்ஷன சூரிய பெருமை, இவர் வந்து என்பிபியில் ஒரு மெம்பரா இருக்காங்க. எக்கனாமிக் கவுன்சில், அதாவது என்பிபியினுடைய எக்கனாமிக் கவுன்சில்ல மெம்பரா இருக்கக்கூடியவங்க. ஜனித்த ருவான் கொடித்துவக்கு, இவர் வந்து அசிஸ்டன்ட் நேவல் இன்ஜினியர், அதாவது என்பிபியினுடைய இன்ஜினியரிங் ஃபோரம்ல ஒரு மெம்பரா இருக்காரு. அடுத்தது புன்யா ஸ்ரீகுமார் ஜெயக்கொடி, இவர் வந்து ஒரு இன்ஜினியர், இவர் வந்து என்பிபியினுடைய நேஷனல் எக்ஸிகூட்டிவ் மெம்பர்ல ஒருத்தராக இருக்காங்க. ராமலிங்கம் சந்திரசேகர், உங்க எல்லாருக்கும் தெரியும், இவர் வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஜப்னா யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய என்பிபியினுடைய ஆர்கனைசரா இவர் இருக்காரு. டாக்டர் நஜித் இந்திக்க வந்து சோசியல் ஆக்டிவிஸ்டா இருக்காரு. சுகத் திலகரத்ன ஒலிம்பிக்ல கலந்து கொண்ட ஒரு வீரராக இருக்காங்க. லக்மாலி காஞ்சன ஹேமச்சந்திர, இவங்க ஒரு சட்டத்தரணி, என்பிபியினுடைய சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய ஒரு மெம்பராக இவங்க இருக்காங்க. சுனில் குமார கமகே, அதாவது இவர் வந்து ஒரு chartered accountant, former deputy G M of water board இவர் இருந்திருக்காரு. காமினி ரத்நாயக்க, இவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்காங்க. பேராசிரியர் ருவன் சமிந்த ரணசிங்க, இவர் வந்து dean of faculty of management Uva Wellassa university. Sugath Vasantha de Silva, நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சுகத் வசந்தடி சில்வா, இவர் தான் இலங்கை வரலாற்றிலேயே முதல் தடவையாக விழிப்புலனற்றோர் சார்பில் பாராளுமன்றத்துக்கு தெரிவான ஒருத்தர். இவர் பாத்தீங்கன்னா ரிட்டையர்ட் சோசியல் சர்வீஸ் ஆபீசர் அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு வந்து கண் பார்வை தெரியாது, ஆனா பெரிய ஒரு விஷயமாக நடந்திருக்கு. அண்ட் அபுபக்கர் ஆதம் பாபா, இவர் வந்து இந்த தடவை பொது தேர்தலில் திகாமடுல்லையில என்பிபி சார்பாக போட்டி போட்டு ஒரு சில வாக்குகளால வந்து தோத்து போனாரு. ஆனாலும் இவர் வந்து இன்னைக்கு தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்காங்க. இவர் ஒரு ஆசிரியரும் கூட. ரத்நாயக்க ஹெட்டிகே உபாலி சமரசிங்க அப்படிங்கிறவரும் தெரிவாகி இருக்காங்க. இவங்க தான் இந்த பதினெட்டு பேரு. இப்போ சர்வஜன பலய கட்சி சார்புல தேர்தலில் போட்டிட்டு எந்த ஆசனமும் யாரும் வெல்லல. அந்த வகையில பாத்தீங்கன்னா கட்சியினுடைய தலைவர், தொழிலதிபர், ஒரு மிகப்பெரிய ஊடகத்துக்கே தலைவராக இருக்கக்கூடிய திலித் ஜெயவீர் அவர்கள் தேசிய பட்டியல் சார்பாக நாடாளுமன்றத்துக்கு போக இருக்காங்க. இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் கிடைக்க இருக்கிற ஒரே ஒரு தேசிய ஆஹ் பட்டியல் ஆசனத்துக்கு வந்து டாக்டர் ப சத்தியலிங்கம் அவர்கள் வந்து போக இருக்கிறதாக கட்சியினுடைய ஊடக பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் வந்து சொன்னாங்க. ஆல்ரெடி சுமந்திரன் சொன்னது நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு இவர் வந்து வன்னி தேர்தல் மாவட்டத்துல இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக போட்டியிட்டு தோத்து போனார். அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இதுக்குள்ள எஸ்ஜேபிக்கு கொடுக்கக்கூடிய நேஷனலிஸ்ட் எல்லாம் எங்கப்பா, ஏன்பா அந்த அஞ்சு பேரை சொல்றீங்க இல்லைன்னு கேட்கறதுக்கு இப்போ எஸ்ஜேபிக்குள்ள ஒரு மிகப்பெரிய குழப்பம் போயிட்டு இருக்கு. யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு. எனக்கு கொடு, எனக்கு கொடு. ஏன்னா அந்த ஜனாதிபதி தேர்தல்ல சமகி ஜன பலவேகிய சமகி ஜன சந்தானியவா இருந்துச்சு. நிறைய பேர் அதாவது கூட்டணி போட்டு ஜனாதிபதி தேர்தல் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலை தனியா வந்து போனாங்க. ஆனாலும் இப்ப வந்து இந்த பக்கம் மனோ கணேசன் கொடுக்கறதா, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா எவ்வளோ பேர் இருக்காங்க, பாக்கீர் மாக்கார் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. இம்தியாஸ் பாக்கீர் மாக்கார் அவர்கள் அவங்க கொடுத்த ஒரு இருபத்தி ஏழு லிஸ்ட்ல பேர் லிஸ்ட்ல இப்ப அஞ்சு பேரை தான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா யார் எடுக்கிற? ஹிருணிகாவை எடுக்கிறதா? ஹிருணிகா எடுத்தா கூட கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு சீசன்லையும் பார்லிமெண்ட்லயும் பாத்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் கொடுக்கறதுக்குன்னு ஒருத்தர் வருவாங்க, சீரியஸா போறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்க, ஃபயர் கிளப்புறதுக்குன்னு ஒருத்தர் இருப்பாங்க. இந்த வாட்டி என்டர்டைன்மெண்ட் கொடுக்கறதுக்கு ஆல்ரெடி ஒரு ஆள் செலக்ட் ஆகி இருக்காரு. ஃபயரா கொஞ்சம் நிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல அப்படின்னா ஹிருணிகா அவர்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும். பட் தெரியாது எப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நாளைக்கு வெளியிடுவாங்க அப்படின்னு. அதோட முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாகவும் அவங்க கொடுக்க போறது யாருக்குன்னு தெரியாது. அதை நாம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்ப இதை தாண்டி நேத்து நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணீங்க, பதுளை மாவட்டத்துல அம்பிகா சாமுவேல் அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க செலக்ட் ஆயிருந்தாங்க இல்லையா, அவங்கள பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். நிஜமாவே எனக்கு அப்படியே புல்லரிச்சு போயிருச்சுங்க. நேற்று நைட் ஃபுல்லா அவங்களுடைய சிங்கள மொழியில பேசக்கூடிய நேர்காணல்கள்லாம் பார்த்தேன். அவங்க வந்து எனக்கு உண்மையா அழுகையே வந்துருச்சு. நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்பிகா சாமுவேல் வந்து ஒரு காப்புறுதி நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்க. அவங்க அண்மையில ஒரு ரெண்டு வீக்குக்கு முன்னாடி ஒரு சகோதர மொழி பேசக்கூடிய ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க. சொல்லியிருந்தாங்க, பதுளை மாவட்டத்துல ஹப்புத்தலை தான் என்னோட ஏரியா, அப்பா அம்மா தோட்ட தொழிலாளர்கள், ஒரே ஒரு சகோதரி கல்யாணமாகி போயிட்டாங்க, தோட்டத்திலே பிறந்தேன், தோட்டத்திலே வளர்ந்தேன், அங்க உள்ள தமிழ் மகா வித்தியாலயத்துல படிச்சேன், உயர்கல்வியும் அங்கதான் படிச்சேன், நான் இப்ப நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு ஓகே எல்லாம் நடக்குது. ஆனா எழுவத்தாறு வருஷமாக எங்களுடைய சமுதாயம் எப்படி இருக்கு, மலையகத்துக்குரிய ஒரு ஒழுங்கான பிரதிநிதித்துவம் இருக்கா? அப்படித்தான் பிரதி பிரதிநிதித்துவம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்களே, பிரபுத்துவம்னு ஒன்று இருக்கு இல்லையா, பரம்பரை பரம்பரையா ஒரு சில குடும்பங்கள் மட்டுமே மலையகத்தை கைக்குள்ள வச்சுட்டு இருந்தாங்க இல்லையான்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி நேர்காணல் செஞ்ச பெண்மணி கேக்குறாங்க, நீங்க சொல்லுவீங்களா, யாருன்னு சொல்வீங்களா, யார் அவங்கன்னு சொல்வீங்களான்னு கேட்டோன்னே பயம் இல்லாம அந்த புள்ள அடிச்சு சொல்லிச்சு. எப்படின்னா, யாரு? வடிவேல் சுரேஷ் ஃபேமிலி, ஜீவன் தொண்டமான் ஃபேமிலி, அங்கால அரவிந்தகுமார், இங்கால திகாம்பரம் இப்படின்னு சொல்லிட்டு பயமே இல்லாம அந்த புள்ள சொல்லிச்சு. ஏன்னா நான் பயப்பட மாட்டேங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஒரு பிரதிநிதித்துவத்தை எடுத்துட்டு ஊழல் பண்ணிட்டு அவங்க அந்த பதவியை காப்பாத்தினாங்களே ஒழிய சமூகத்துக்கு எதுவும் செய்யல. இன்னைக்கு கூட ஒழுங்கான டாய்லெட் கூட கிடைக்காது. அந்த லயம்கள் இருக்கிற ஏரியாக்கு, அதாவது அந்த மலைய தோட்ட தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய அந்த லயம்கள் இருக்கிற ஏரியாவுக்கு ஒரு டாய்லெட் கட்டி கொடுக்கறதுனால வந்து இவங்க கிட்ட எல்லாம் வந்து பர்மிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நேர்காணல் சொன்னவங்க கிட்ட சொன்னாங்க. கேட்டவங்க கிட்ட நேர்காணல் செஞ்சவங்க கேட்டாங்க, உங்களுக்கு நீங்க இவ்வளவு நாள் விட்டு இந்த அரசியலுக்குள்ள வந்திருக்கீங்களே, இத்தனை கட்சிகள் இருந்துச்சே, உங்களை யாரும் கூப்பிடலையே அப்படின்னு கேட்டோன்னே, அவன் கூப்பிட்டு இருந்தாலும் நான் போயிருக்க மாட்டேன், ஏன்னா அவங்களோட போயிட்டு நான் ஊழல் செய்ய நான் விரும்பல. எங்களுடைய மலையகத்துக்கு ஏத்த மாதிரி கொள்கையை வச்சு, எங்களுடைய ஆட்களுக்கு ஏத்த மாதிரி கொள்கையை வச்சுட்டு வந்தவங்க தான் அந்த என்பிபி கட்சியினர். எனக்கு போஸ்டர் அடிக்க கூட காசு இல்லை, எல்லாமே கட்சியினர் தான் செஞ்சாங்க அப்படிங்கிறதை அவங்க சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் சொன்னாங்க, நான் ஏன் என்னுடைய வேலையெல்லாம் தூக்கி போட்டு இங்க வந்தேன் தெரியுமா? என்னுடைய சமுதாயம் வந்து இனி அடுத்த தலைமுறைக்கு வந்து நல்லா இருக்கணும். இப்படியே இருநூறு வருஷமா நாங்க வந்து மலையக மக்கள் எங்களுக்கு வந்து ரொட்டியும் சீனியும் தான், நாங்க மாவைத்தான் தின்னோம், இதே சொல்லி சொல்லி இதே சொல்ல வச்சு சொல்ல வச்சு மலையக அரசியல்வாதிகள் எங்களை வச்சு பொழைச்சு அவங்க நல்லா தான் இருக்காங்க. இன்னைக்கு நாங்க அப்படியே தான் இருக்கோம். அது மாறணும், அது மாறணும்னா நான் வரணும்னு சிங்கள மொழியில அவங்க பேசியிருந்தாங்க, அண்மையில மேடையில பேசியிருந்தாங்க. அது எனக்கு பார்க்க முடியல, நேத்து நைட் தான் எல்லாம் பார்த்தேன். அப்படியே அழுதுட்டேங்க நான், சத்தியமா நான் அப்படியே அழுதுட்டேன். இந்த பிள்ளை எப்படி எப்படி ஒரு டேலண்ட், மலையகத்துக்குள்ள இருந்து ஒரு பெண் பிள்ளை ஒரு அது சிங்கள மொழியில இவ்வளோ அழகாக பேசுது அப்படின்னு பொழுது கட்ஸ் வேணும். ஒரு இன்டர்வியூல நீ தான், உன்னுடைய ஃபேமிலி தான், இந்த ஃபேமிலி தான், இவங்க ஃபேமிலி தான் இது வரைக்கும் மலையகத்தை வந்து கைக்குள்ள வச்சு பொத்தி வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்றதுக்கு ஒரு பெண்ணுக்கு கட்ஸ் வருது. அந்த கட்ஸ் வந்தது இந்த ஆட்சியில தான். அதை நான் பெருமையா வந்து நான் சொல்லிக்க விரும்புவேன். எந்த வரலாற்றுலையுமே இல்லாம இந்த தடவை இருபத்தி ரெண்டு பேர் வந்து பெண்களுக்கு பார்லிமெண்ட்ல சீட் ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்திருக்காங்களோ அந்த அரசாங்கத்தை வந்து நான் பாராட்டுவேன். அடுத்த தடவை இன்னொரு அஞ்சு பேர் கூடுதலா போகணும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து இது பண்றேன். எந்த ஒரு ஆட்சியிலையும் வந்து ஒண்ணு ஒரு ஒரு பார்லிமெண்ட் மெம்பரா வந்து ஒரு பெண் வரணும் அப்படின்னா ஒண்ணு தந்தை இருக்கணும், இல்லாட்டா சகோதரி இருக்கணும். அதுக்குள்ள ஒரு நெப்பட்டிசம் வந்து இருக்கு. அதாவது அவங்களுடைய குரூப்புக்குள்ள தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில எப்படி எப்படி சூப்பர் ஸ்டாரா பவர் ஸ்டாரா பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்களோ அந்த தலைமுறை தான் சினிமா இண்டஸ்ட்ரி ஆள்ற மாதிரி பொலிட்டிக்ஸுக்குள்ளேயும் அப்படி ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல ஒரு கட்சி, அப்பா வந்து முதல்வர், புள்ள வந்து துணை முதல்வர், அவங்களோட ஃபேமிலிக்குள்ளேயே அந்த அமைச்சர் இந்த அமைச்சர், இதே தானே நம்ம நாட்டுல நடந்துட்டு இருக்கு. ஒரு பெண் வந்து அங்க வடிவேல் சுரேஷோ, இங்க அரவிந்தகுமாரோ, இங்க ஜீவன் தொண்டமானோ, அங்க செந்தில் தொண்டமானோ, ஆறுமுகம் தொண்டமானோ, நீங்க தான் என் காரணமே, நாங்க அழியறதுக்கு, நாங்க நாசமா போறதுக்கு, நாங்க இவ்வளவு நாள் இவ்வளவு இருக்கிறதுக்கு நீங்க தான் என் காரணம்னு சொல்லி அடிச்சு சொல்லுது அப்படி நான் மேடையில. அதை விட கட்ஸ் எந்த பிள்ளைக்கு வராதுன்னு நான் சொல்லிக்க விரும்புறேன். அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது இந்த கட்ஸ் வர வச்சு அந்த அரசாங்கம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புறேன். அப்படி ஒரு ஆட்சியை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த ஆட்சியை தக்க வைக்கணும்னா நாங்க குழம்பாம இருக்கணும், மக்கள் குழம்பாம இருக்கணும். அந்த தேசியம் இந்த தேசியம் முஸ்லீம் தேசியம் எங்களுக்குள்ள குழப்பம் வாரீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற ஆட்சியை குழப்ப விடாம தயவு செஞ்சு வாயை கொஞ்சம் மூடிட்டு கொஞ்ச நாளைக்கு இருந்தீங்கன்னா நல்லது. அரசியல்வாதிகள் விமர்சனம் பண்ண போறோம், நாங்க எதிர்கட்சி, நீங்க அதை நீங்க இதை எடுத்தீங்களா, இதை நீங்க நட்டினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காம கொஞ்சம் வாயை வச்சுட்டு இருந்தீங்கன்னா நடக்கிற ஆட்சி நல்லபடியா அமையும். நாளைக்கு ஜனாதிபதி செயலகத்துல வந்து அமைச்சரவை அமைச்சு பொறுப்புகளை வந்து புதிய அமைச்சர்கள் வந்து ஜனாதிபதி முன்னில வந்து எடுக்க போறாங்க. நல்லபடியா நடக்கணும்னு நல்லதை நினைங்க. இந்த வரப்போற ஆட்சி நல்லது நடக்கணும்னு நீங்க நினைச்சுக்கோங்க. நினைச்சீங்கன்னா எல்லாமே நடக்கும் அப்படிங்கறத நான் ரொம்ப தைரியமா சொல்லிக்க விரும்புறேன். இத்தனை பெண்கள் இன்னைக்கு பார்லிமெண்ட்ல வந்து இருக்காங்கன்னும் பொழுதே சும்மாவே ஒரு தைரியம் வருது, சும்மாவே ஒரு கட்ஸ் வருது, ஒரு பயமில்லா தன்மை வருது, ஒரு வீரம் வருது. அதை கொடுத்த அந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய நன்றிகள். யாரு நினைச்சாங்க இப்படி எல்லாம் நடக்கும்னு? சும்மா ஒரு மலையகத்துல ஒரு பெண் பிள்ளை போய் பார்லிமெண்ட்ல இருக்கிறது கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியுமா?
அவங்க மட்டும் இல்ல, அந்த கலைச்செல்வி அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். மூணு பேர் வந்து தெரிவாக இருக்காங்க மலையகத்துல. இரண்டு தமிழ் பெண்கள், ஒரு சகோதர மொழி பேசக்கூடிய பெண். இட்ஸ் அது வந்து ஒரு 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 என்ன ஆச்சரியம் கொடுக்கறதுக்கு த கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இங்க இருக்கக்கூடியதாக இருக்கு அப்படிங்கறத வந்து இந்த வீடியோல நான் உங்ககிட்ட வந்து சொல்லிக்க விரும்புறேன். அண்ட் இவ்வளவுதான் நான் இன்னைக்கு கொண்டு வந்தது. ரொம்ப சந்தோஷமாக நான் இந்த காணொலியை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு பெண் அப்படிங்கிறதுல நான் இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய ஹரிணி அமரசூரி அவர்கள் இருக்கிறதையும் தாண்டி அம்பிகா சாமுவேல் நேத்து அவங்க வின் பண்ணத்தை விட்டு அவங்களோட தோட்டத்தை ஆக்கள் வந்து தூக்கி கொண்டாடுறாங்க பாருங்க அந்த பிள்ளைய. எவ்வளவு பெரிய விஷயம், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொட்டியும் சீனியும் ரொட்டி கறியோட கூட சாப்பிட முடியாத அளவுக்கு அவங்க ரொட்டி தான் சாப்பிடுறாங்க. அண்மையில ஒரு ஒன் இயர் முன்னாடி யூடியூபர் சந்துரு அவர்கள் தோட்ட தொழிலாளர்களுக்கு டாய்லெட் எல்லாம் கட்டி கொடுக்கறது ரொம்ப ட்ரை பண்ணாரு. அவரால் முடியாம போச்சுன்னு நினைக்கிறேன். அவர் போகும்போதெல்லாம் அந்த பெண்கள் என்ன செஞ்சாங்க, அந்த தோட்ட தொழிலாளர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க சுகர் சேர்த்து அந்த ரொட்டியை சாப்பிட்டு இருக்காங்க. எவ்வளவு நாளைக்கு சுகரோட ரொட்டி சாப்பிட முடியும்? சின்ன பிள்ளைகளுக்கு தான் நாங்க கொடுப்போம், சுகர் ஒரு ரொட்டியும் நம்ம கொடுப்போம். டெய்லி நம்மளால சாப்பிட முடியுமா? அப்ப நம்மளாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்? நம்ம அன்னைக்கு ரெண்டு கறியும் சோறு அண்ணா அன்னைக்கு நம்ம தின்னுட்டு இருக்கிற நம்ம சாப்பிட்டு இருக்கிற நமக்கும் அவங்களுக்கும் வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க எங்க இருக்காங்க, எப்படி வச்சிருக்காங்க சமுதாயத்தை? ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்துக்காக இருநூறு வருஷமா போராடிட்டு இருந்த தலைமுறை இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா இதுக்கப்புறம் அங்க மலையகத்தை வச்சு செய்யற அரசியல், தமிழ் தேசியத்தை வச்சு செய்யற அரசியல், முஸ்லீம் மக்களுக்கு இருக்கிற வச்சு செய்யற அரசியல் எதுவுமே வேண்டாம்யா. தயவு செஞ்சு எல்லாரையும் நல்லா வாழ விடுங்கய்யா, செய்யறவனை செய்ய விடுங்கய்யா. அதை தான் நாங்க உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறோம். இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். Good night.